ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கோதுமையில் லேயர் parotta ஈஸி மெத்தடில் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் ஒரு அரை கிலோக்கும் கம்மியாக தான் இருக்கும் இந்த மாவு எடுத்திருக்கேன். டம்ளர் அளவு சுடு தண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு போட்டுப்போம். உப்பு கரையட்டும், நல்லா தண்ணி கொதிக்கட்டும். ஒரு சர்க்கரை ஒரு அரை டீஸ்பூன் போட்டுப்போம். இது சின்ன ஸ்பூன் தான், இது கலருக்காக. நம்ம கொஞ்சமாக ஒரு நெய் கொஞ்சம் ஊற்றிப்போம். கொஞ்சமாக ஊற்றிப்போம் நெய், போதும். சுடு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னே இந்த மாவில் நல்லா பிசைஞ்சிடுவோம், எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி. தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு டம்ளரில் மொண்டு ஊற்றிக்கலாம். கை வச்சு கிண்ட வேணாம், ஸ்பூனில் கிண்டி போனாலாம். நான் ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றி பிசைஞ்சிருக்கேன். சூடாக இருக்குது, சூடு ஆறட்டும். தண்ணி தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு டம்ளர் வச்சு குத்தி விடுவோம், சூடு ஆறிடும். பாருங்க, இந்த மாதிரி ஒரு டம்ளர் வச்சு குத்தி விட்டோம்னா அப்படியே அந்த பேட்டர் பக்குவத்துக்கு வந்துடும். பிசைஞ்ச உடனே காட்டுறேன் பாருங்க, நல்லா பக்குவத்துக்கு வந்துருச்சு. இங்கே பாருங்க, இப்படி பிச்சா இப்படி இருக்கணும். கிட்டத்தட்ட முறுக்கு மாவு பக்குவத்துக்கு இருக்கணும். நான் ஒரு ஓம் பொடி செய்கிற குழா எடுத்துக்கினேங்க. பாருங்கள், இந்த கண்ணு உள்ள குழா, முறுக்கு குழா. ஓரளவுக்கு வெது வெதுப்பான சூட்டோடு இருக்கும்போது நம்ம இதில் போட்டுருவோம். இந்த மாதிரி ஒரு தட்டில் எண்ணெய் தடவிட்டு இப்படி பிழிஞ்சிக்கணும். பிழிஞ்சிட்டு அப்படியே வந்து நம்ம கரண்டியில் திருப்பும்போது அப்படியே தவாவில் போய் விழுந்துடும். எண்ணெய் விட்டுப்போம். இதை அப்படியே திருப்பிடுவோம். விழுந்துச்சு பாருங்கள் ஈஸியாக. லேசாக இதை அப்படியே வந்து தட்டி விடுவோம். நல்லா வேகட்டும். இப்போ பரோட்டாவை நல்லா திருப்பிடுவோம். ஒரு வித்தியாசமாக இருக்குங்க, கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. திருப்பிடுவோம். கொஞ்சம் ஸ்லோவாகவே வச்சு திருப்புங்க, அப்போ தான் சவ் சவப்பாக இருக்கும், ஒரு மாதிரி சவுந்த நிறமாக வரும். இந்த பரோட்டா டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. இதில் கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ஏற்கனவே நம்ம சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? parotta கூட இவ்வளோ சாஃப்டாக இருக்காது. சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வெறுமனே சாப்பிட்லாம். ரெண்டு parotta ரெடி. மூணாவது parotta போடுறேன். லேசாக ஒரு தட்டில் எண்ணெய் தடவினீங்கன்னா அதில் பிழிஞ்சிங்கன்னா அவங்க அப்படி அழகாக தட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். எங்கள் வீட்டில் ஒரு parotta பிரியர் இருக்கிறாங்கங்க. அவங்க அடிக்கடி parotta கேளு தொந்தரவு பண்ணாங்கன்னா நான் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அந்த ஆசையை தீர்த்துருவாங்க அவங்க. பாருங்கள், இன்னொன்று பிழிஞ்சு வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது. ஆறு parotta வருது நான் போட்ட மாவுக்கு. ரெண்டு parotta ரெடி ஆகிருக்குது. இது வந்து தண்ணி ரொம்ப சுட சுட வச்சு பிசையணுங்க. அதே மாதிரி மாவு கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கணும். இல்லைன்னா மாவு வந்து முறுக்குழாலேருந்து வெளியே வராது. இது மட்டும் பார்த்துக்குங்க. அப்புறம் வந்து நீங்கள் கெட்டியாக பிசைஞ்சிட்டிங்கன்னா பிழிய வராது. சூடாக சுட இருந்தால் தான் பிழிய நல்லா வரும். நாலாவது parotta ரெடி ஆகுது. கண்டிப்பாக அந்த வித்தியாசமான வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் ரெண்டு ஒரு அஞ்சாறு முறை நான் ட்ரை பண்ணி என் பையனுக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன். அவன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி இஷ்டமாக சாப்பிடுவான். நான் இன்னைக்கு குருமா வச்சதுனால இதை செய்திருக்கேன். நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். பரோட்டாக்கா இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியாது. சாஃப்டாகவும் இருக்கும் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். கடையில் வந்து ஆயில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நம்ம கொஞ்சோண்டு ஆயிலில் நெய் ஊற்றி குவாலிட்டியாக செஞ்சுருக்கோம் கோதுமையில். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.